நான் ஒரு டூ பிஹெச்கே மாடி வீடு கட்டணும் எவ்வளோண்ணா ஆகும்?
ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஆகுங்க.
அக்கா, ஒரு டூ பிஹெச்கே மாடி வீடு கட்டணும்னா எவ்வளோக்கு ஆகும்?
இருபத்தஞ்சு லட்சம் ஆகும்ண்ணா.
ஆனா இந்த டூ பிஹெச்கே மாடி வீடை வெறும் ஒரு லட்ச ரூபா முன்பணத்தை வாங்கி வெறும் இருபத்தோரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கட்டி தராங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த இடம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பல்லடத்து பக்கத்துல இருக்கிற விசிட்டில தாங்க இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்கு. ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen with attach bathroom, water டேங்கோட இந்த வீடு வெறும் இருபத்தோரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இவங்க கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுத்தி சரௌண்டிங்ஸை பாருங்க. ஆல்ரெடி சைட்டுக்குள்ள நாற்பது ஐம்பது வீடுகள் இருக்கு. அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டி, நாற்பது ஐம்பது வீடுகள் இருக்கிறப்ப உங்களுக்கு தெரியும் எல்லா அம்யூனிட்டிஸுமே இங்கே பக்காவா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் லேண்டு வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கிரையம் ப்ளஸ் எம்ஓடி வந்து ஸ்பெஷல் ஆஃபராக போட்டிருக்கோம். இப்போ லோனுக்கு போகிற கஸ்டமர் இருக்காங்கன்னா அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து மானியம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இந்த மூணு ஆஃபருமே நம்ம சைட்டில் போயிட்டுருக்குங்க.
இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்க வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இதாங்க கரெக்டான டைம். ஏன்னா இங்க வெறும் லிமிடெட் பிளாட்ஸ் மட்டும் தான் இப்போ அவைலபிளா இருக்கு. இவங்ககிட்ட லோன் ஆப்ஷன்ஸும் அவைலபிளா இருக்குங்க. இவ்வளவு எக்ஸைட்டிங் ஆஃபர்ஸோட இருக்கிற இந்த சைட்டை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே இவங்க கான்டாக்ட் நம்பர் தரோம், மறக்காம கால் பண்ணி பை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய பார்க்க நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.